வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை எப்படி சாமி கும்பிடுவீங்க? உங்கள் ஏரியாவில் வந்து உப்பு வந்து தெருவில் விற்பாங்களா அப்படின்னு பாருங்கள். ஒரு 20 ரூபாய்க்கு உப்பு வாங்கி சாமி ரூமில் வைங்க. சாமி கும்பிடும்போது ஒரு டப்பா, நல்லா சுத்தமான டப்பாவில் அந்த உப்பை கொட்டி சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிடுங்க. அப்படி இல்லைங்க, எங்கள் ஏரியாவில் உப்புலாம் தெருவில் வந்து விற்க மாட்டாங்கன்னா கடையில் கூட ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து அழகான ஒரு நல்ல சுத்தமான டப்பாவில் கொட்டி சாமி முன்னாடி, அந்த லக்ஷ்மி தேவி முன்னாடி வைங்க. வச்சிங்கன்னா, அதாவது உப்புன்றது லக்ஷ்மியோட அம்சம். அதனால் அந்த அம்மா வந்து நம்மளுக்கு வந்து வர வருமானத்தை தக்க வைப்பாங்க. நல்ல நல்ல செலவுகள் மட்டுமே வரும். நல்லபடியாக சேமிப்பீங்க பணத்தை. இதெல்லாம் என்னங்க மூட நம்பிக்கை அப்படின்னு நினைக்காதீங்க. செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து விரைய செலவுகள் இல்லாமல் அந்த அம்மா தங்குவாங்க. அதாவது லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டில் தங்குனாலே விரயமான தேவையில்லாத செலவுகள் வராது. உங்கள் பணம் வந்து பெருகும், சேமிப்பீங்க, நிறைய சேமிப்பு பழக்கம் வரும். அதாவது வேஸ்ட்டு செலவுலாம் வராமல் இருந்தாலே நாங்கள் நம்மளுக்கு காசு சேமிப்பாக தானே இருக்கும். அது மாதிரி சேமிப்பீங்க, பொருட்கள் வாங்குவீங்க, தங்கம், வீடு, நிலம் அந்த மாதிரி வாங்குவீங்க. அதனால் இது ஒன்றும் ஒரு மூட நம்பிக்கையாகவே இருக்கட்டுமே, செஞ்சு பார்ப்போம். இதில் என்ன ஒரு பெரிய நஷ்டம் ஒன்றும் வரப்போகிறதில்ல நம்மளுக்கு. ஒரு 20 ரூபாய்க்கோ இல்லை 50 ரூபாய்க்கோ இல்லை ஒரு பேக்கெட் 10 ரூபா உப்பாக வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன டப்பாவில் கொட்டி அந்த அம்மா முன்னாடி வச்சுட்டு சாமி எப்பவும் கும்பிட்ற மாதிரி வெள்ளிக்கிழமையில கும்பிட்டு பாருங்கள். இதை தொடர்ச்சியாக செய்யுங்க. உப்பு வந்து எப்போ நம்ம வாங்க தான் போகிறோம். அதை வந்து வெள்ளிக்கிழமையில வாங்கி இது மாதிரி வச்சு பார்ப்போமே, நல்லதே நடக்கும்னு நம்புவோம். வாழ்க வளமுடன்.